ஹலோ, இந்த ஓடுறது தாவறது பறக்கிறதுன்னு எதையாவது ஒன்று பிடிச்சி போடாமல் ஞாயிற்றுக்கிழமை ஓடிடுமா என்ன? இன்றைக்கி எங்கள் வீட்டில் சிக்கன் தாங்க, பிரியாணி, குழம்பு, வறுவல். ஸோ குக்கரில் பாஸ்மதி ரைஸ் வச்சு குழையாமல் பற்றிக்காமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 3/4 கிலோ சிக்கன் எடுத்துகிட்டு தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர் ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள், இது தனி மிளகாய்த்தூள், இதையும் போட்டு நல்லா கலந்து மேரினேட் பண்ணி ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். basmati rice நான் 2 கப் எடுத்திருக்கேன், அதையும் கழுவிட்டு நல்லா அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் மல்லி இலை, புதினா இலை, கூடவே பச்சை மிளகாய் ஒரு 3 எண்ணம் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு மிக்சர் ஜாரில் ஜாதிக்காய் பாதி அளவுக்கு எடுத்து பொடியாக வெட்டி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சீரகம், சோம்பு, கறிவேப்பிலை, அப்புறம் பூண்டு, இஞ்சி, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. குக்கர் வச்சுட்டு ஆயில் ஊற்றிட்டு பிரியாணி மசாலா தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு போட்டுட்டு வெங்காயம் போட்டுருங்க. லேசாக வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் க்ரீன் பேஸ்ட்டு, நம்ம மல்லி புதினா போட்டு அரைச்ச பேஸ்ட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறமா தான் பச்சை மிளகாய், தக்காளி இதையும் போட்டு நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கிடலாம். மல்லி புதினா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இப்போது நம்ம மேரினேட் பண்ணி வச்ச சிக்கன் எடுத்து உள்ளே போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அரிசி நம்ம ஊற வச்சுருந்த பாஸ்மதி அரிசி அதையும் போட்டுக்கலாம். ஒரு கப்புக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதுவே வந்து இந்த சிக்கனில் தண்ணி ஜாஸ்தியாக விடும், அதனால் பார்த்து வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டு குக்கர் மூடி போட்டு ஒரே ஒரு விசில் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கலாம். சூப்பரான chicken biryani ரெடி. நல்லா பொல பொல பொலன்னு, அதே சமயம் நல்லா சாஃப்டாக சூப்பரான பிரியாணி தயாருங்க. குழம்பு, வறுவல், வெங்காய தயிர் கூட வச்சு சாப்பிடும்போது செம்மையாக இருந்துச்சு. அப்புறம் என்ன, சூப்பராக இருக்கே. Manj Samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.